சீனாவுக்கு ஜெய்சங்கர் கொடுத்த செம டோஸ். பயங்கரவாதத்தில் இரட்டை வேடமா? பரபரப்பான குற்றச்சாட்டும் சீனாவோட மறுப்பும். நம்ம வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கர் பயங்கரவாதத்தை ஒழிக்கணும்னு ஒரு பக்கம் சொல்லிட்டு, பாகிஸ்தானோட மட்டும் நெருக்கமா இருக்கிறதால சீனா இரட்டை வேடம் போடுதுன்னு பிரான்ஸ் பத்திரிகையில வெளிப்படையா சொன்னாருங்க. பஹல்காம் தாக்குதல் பத்தி கேட்டப்போ வந்த பதில் இது. உலகத்துக்கே பொதுவான பெரிய பிரச்சனை பயங்கரவாதம்னு அழுத்தமா சொன்னாரு. ஆனா இதுக்கு சீனா தரப்புல என்ன சொன்னாங்க தெரியுமா? பயங்கரவாதம் மனித குலத்தோட பொது எதிரி, அதை ஒழிக்கிறது நம்ம எல்லாருக்கும் பொறுப்பு. சீனா எந்தவித பயங்கரவாதத்தையும் எதிர்க்கும், இரட்டை வேடம் போட அவசியமில்லைன்னு அவங்க வெளியுறவு அமைச்சக செய்தித் தொடர்பாளர் லின் ஜியாங் சொன்னாரு. முக்கியமா போன வருஷம் ரஷ்யால நடந்த பிரிக்ஸ் மாநாட்டுல நம்ம மோடியும் சீன அதிபர் ஷி ஜின்பிங்கும் எடுத்த முடிவுகளை அமல்படுத்தணும்னு கேட்டுக்கிட்டாரு. அதுல முதல் கட்டமா நேரடி விமான சேவைகளை சீக்கிரம் தொடங்கணும்னு இந்தியாவிடம் கேட்டுக்கிட்டார். ஆச்சரியம் என்னன்னா, இந்தியா சீனா இடையே நேரடி விமான சேவை விரைவில் தொடங்கப்படும்னு நம்ம வெளியுறவு அமைச்சகம் அறிவிச்சிருக்கு. சீன துணை வெளியுறவு அமைச்சரும் நம்ம வெளியுறவு செயலாளரும் பேசும்போது இதுக்கு சம்மதிச்சாங்களாம். அப்புறம் கைலாஷ் மானசரோவர் யாத்திரைக்கும் சீனா ஒத்துழைப்பு கொடுத்ததை பாராட்டுனாங்களாம். உறவுகள் மேம்பட இது ஒரு நல்ல ஆரம்பமா, இல்ல வெறும் டிப்ளமாட்டிக்கா? உங்க கருத்து என்ன சொல்லுங்க.